Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று யாராவது வீடியோ பார்க்கறதா போய் பாருங்கள். சூப்பராக வந்து அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரிட்டர்ன் வரணும். ஏன்னா நாலாம் நம்பருக்கு தான் ஜீரோ அதிகமாக வருது. அதனால் நாலுக்கு ஜீரோ கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி வந்து ஒரு இரு ஒரு பதினோரு நாள் பதினாலு நாளாக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் ஆயிருந்துச்சு. அந்த அஞ்சாம் நம்பர் எதிர்பார்த்தா நம்ம ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிதுன்னா அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நம்ம என்ன எதிர்பார்த்தோம் இரநூத்தி ஐம்பதுன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பதுன்னு அடிச்சிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்களுக்கு மேட்ச் ஆகுது? ஏன்னா உங்களுக்கு தெரியும் நாளைக்கு வின் வின் கம்பெனி வின் வின் கம்பெனியோடய உங்களுக்கு எட்நூற்றி அஞ்சாவது குழுக்கள், சரிங்களா? இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி எட்நூற்றி அஞ்சுங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பரு, ஏழ்நூற்றி ஐம்பதுங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதில் எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா எப்பயுமே வந்து வின் வின் கம்பெனி பொறுத்த வரைக்கும் இந்த எட்டாம் நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். பட் இன்றைக்கி பார்க்கலாம் எட்டாம் நம்பர் வருதா இல்லை ஜீரோ வருதா அஞ்சாம் நம்பர் வருதான்னு மெயின் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் எட்டாம் நம்பருக்கான சான்ஸே அதிகபட்சமாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுக்கலாம். எனக்கும் ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அந்த நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வின் வின் கம்பெனி இல்லையா? நம்ம ஏற்கனவே வின் வின் கம்பெனியில் நமக்கு ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு தான் கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் போன வாரத்தில் நமக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா? போன வாரத்தில் வின் வின் கம்பெனி என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து ஃபஸ்ட்டு வாரம் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் வின் வின் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டுன்னு கொடுத்தாங்க. ஒன்று எட்டு எட்டுன்னு கொடுத்தாங்க. அப்போயும் நமக்கு எட்டாம் நம்பர் தான் இங்கே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அப்படி விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வின் வின் கம்பெனியில் பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாக ஆடுவாங்கன்னா கண்டிப்பாக ஆடுறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு தெரியும், நமக்கு பதிமூணு நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. சி போர்டில் தான் நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங், இருபத்தி அஞ்சு நாளாக நமக்கு ஏ போர்டில் பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி பி சி போர்டுலேயும் நமக்கு அதே தான். சி போர்டுலேயும் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் மோஸ்ட்லி பவர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஏ போர்டில் வந்து உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நமக்கு எங்கே எத்தனை நாளாக பெண்டிங்னா பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது மூணாம் நம்பர், சரிங்களா? மற்றதெல்லாம் கூட பெண்டிங்கில் இல்லை. மற்றெல்லாம் வந்து அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு தான் நமக்கு பெண்டிங்காக இருக்குது, சரிங்களா? ஆனால் நமக்கு மூணாம் நம்பர் மட்டும் நமக்கு இங்கே பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. வேறு ஏதாவது அதிகமாக பெண்டிங் இருக்குன்னா அந்த நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் வந்து பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கொஞ்சம் யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுங்க. நாலு நம்பர் வந்து பதினஞ்சு நாளாக நமக்கு சி போர்டில் பி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. எல்லா போர்டும் இறக்கிட்டாங்க, நாலு நம்பர் மட்டும் இறக்காமல் வச்சுருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாளாக, ஆமாம் பன்னெண்டு நாளாக பன்னெண்டு நாளாக வந்து சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்டு பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர், அதாவது அதே மாதிரி எட்டாம் நம்பர் பதினோரு நாளாக பெண்டிங் பி போர்டில். சரிங்களா? அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நமக்கு சி போர்டில் ஏ போர்டில் வந்து ஒரு பதினஞ்சாக இருக்கும். அதே மாதிரி சி பி போர்டில் வந்து ஒரு பத்து. இதுதான் நமக்கு பெண்டிங்கு. இன்றைக்கி அது பதினஞ்சு நாளாக இருந்த அந்த ஜீரோவை இன்றைக்கி எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க இன்றைக்கி. சரிங்களா? அப்போ நமக்கு மிச்சம் இருக்கிறது வந்து நமக்கு எடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிறது வந்து நமக்கு சி போர்டில் இல்லை, அதுக்கு பதிலாக நமக்கு ஏ போர்டில் வந்து என்ன இருக்குது, ஒரு பதினஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் ஒரு பதின பதினஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்து. இதெல்லாம் பெண்டிங் நம்பராக இருக்குது. பெண்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? அது மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? இதை பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பருக்கு மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா எட்டாம் நம்பர் தான் மெயினாக வரணும். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேபி எட்டாம் நம்பருக்கான முதல் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். அது போக ப்ளஸ் நம்ம இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ஏழு அப்படின்னு அடிச்சிட்டாங்க. ஏழுக்கு எட்டு வருமானா கண்டிப்பாக வரக்கு மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு ரிசல்ட்டும் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்திருக்கும். அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கிறதுனால தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி எதுவும் வருதான்றது மெயினாக பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு எட்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருமே pending number. A board pending நம்பரானு கேட்டால் ஏ போர்டெல்லாம் பெண்டிங்கில் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒரு பெண்டிங்னா ஓரளவுக்கு பெண்டிங். இந்த ரெண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து எப்போ அடித்தாங்க நமக்கு எட்டாம் நம்பர் எப்போ அடித்தாங்கன்னா நமக்கு வந்து காரூணியா ஒன்பதாம் தேதி அடித்தாங்க. காரூணியா ப்ளஸில் தான் நமக்கு ஒன்பதாம் தேதி காரூணியா ப்ளஸில் எட்டாம் நம்பர் அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அடிக்கவே இல்லை. ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. எட்டு நாள் மட்டும்தான் நமக்கு எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, மற்றபடி பெண்டிங் கிடையாது. சரிங்களா? ஆனால் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரான ஆமாம் இருபத்தஞ்சு நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, ட்ரா நம்பர் எட்நூற்றி அஞ்சு. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் வந்து ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிச்சுட்டாங்க, அது வருது. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஒரு எட்டாம் நம்பரும் திரும்ப வந்து ஏழுக்கு எட்டுங்கிற அந்த மாதிரி அந்த மேட்ச் ஆகுது இல்லையா அந்த நம்பரு, அது பேஸ்ட்டாக பார்க்கும்போது நமக்கு எட்டாம் நம்பரும் வாய்ப்பு இருக்குங்கன்னு காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு சி போர்டு எடுத்தீங்க பி போர்டு பி போர்டு எடுத்தீங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுங்கும்னு நினைக்கக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு எப்படி இருக்குது? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க, ஏழ்நூற்றி ஐம்பது. அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வருதான்னு பாருங்கள். உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் வரணும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா அது மாதிரி தான் இன்றைக்கி ஆடிக்கிறாங்க, ஆட்டம் அது மாதிரி தான் இருக்குது, அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சுக்கு மூணு. சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சுக்கு மூணுனா நமக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த மெத்தடை தான் நம்ம கணக்கு வருது. நேற்று வந்து ஏழாம் நம்பர் பி போர்டு, இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் பி போர்டு, நாளைக்கு வந்து சி போர்டில் வந்து ஜீரோ வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுநூற்றி ஐம்பதுன்னு வந்துடும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, ஏற்கனவே எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நமக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஒவ்வொரு நம்பர் பேட்டர்ன் பேஸாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே முழுக்க முழுக்க பேட்டர்ன் பேஸாக தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங். யாராவது எட்டாம் நம்பர் ஆல் போர்டு போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நமக்கு வந்து வின் வின் கம்பெனி வரப்போ நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து வந்து எட்டாம் நம்பரையும் இந்த மாதத்துலேயே வந்து நமக்கு ரெண்டு எட்டாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு நூற்றி எண்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் அடித்தாங்க, அதுவும் ஆறாம் தேதி. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின் வின் கம்பெனியில் பதிமூணாம் தேதி மறுபடியும் என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்தாங்க. அப்போ இதில் வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா எட்டாம் நம்பர் நமக்கு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதையும் கனெக்ட் பண்ணி நமக்கு இன்றைக்கும் ட்ரையல் நம்பர் ஒரு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது போக ஓல்டு ரிசல்ட்டையும் ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் வரலாம்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே தான் டவுட். அஞ்சாம் நம்பர் தான் மறுபடியும் வரணும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் அப்படியே தான் இருக்குது. ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த பன்னெண்டு நாள் பெண்டிங் நான் எடுக்கவே இல்லை. அப்போ வந்து ஜீரோவுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு ஏற்கனவே கொடுக்காத நம்பரில் கொடுத்துருக்காங்க நிறைய டைமு. அதே மாதிரி இந்த மாதத்தில் நிறைய டைம் வந்து ஜீரோவுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா நாலு ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நானூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை இது கொடுக்கல அப்படின்னா திரும்ப என்ன பண்ணுவாங்க, நாலு ஜீரோ நாலு திரும்ப நாலு நம்பரே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நாலு ஜீரோ நாலுன்னு வரணும். அப்படி இல்லைன்னா நாலு ஜீரோ நாலு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்கணும்னா கண்டிப்பாக வின் வின் கம்பெனி எட்டாம் நம்பர் இல்லாமல் வர மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குது. இது வரலைன்னா கூட இதை தூக்கிடுவாங்க. சரிங்களா? அதே வந்து நமக்கு ஏழ்நூற்றி ஐம்பதுங்கிற நம்பர் இங்கே பேட்டர்னில் மேட்ச் ஆகுது. அது ஜீரோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது, அதையும் பார்க்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுவும் ஏன் கணக்கு வருது அப்படின்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி இந்த ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு நமக்கு திரும்ப அப்படியே ரிட்டன் அடிச்சிருவாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் எழுநூற்றி ஐம்பத்தி மூணையும் கொடுக்குறோம். சரிங்களா? மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவராகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேபி அஞ்சாம் நம்பர் ஆடுனாங்கன்னா ஒரு லக்கு இருக்குது நமக்கு, எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா ஏழு நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வரும். நாலு நாலு அஞ்சு அஞ்சுன்னு வந்துடணும். அப்படி இல்லைன்னா நாலு அஞ்சு நாலு இந்த மெத்தட் தான் நமக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாலு அஞ்சு நாலாக இருக்கணும், இல்லை நாலு அஞ்சு நாலு அஞ்சாக இருக்கணும். இப்படி தான் வரணும். சரிங்களா? இதுதான் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி வந்துச்சுன்னு எடுத்துங்க. டபுள் நம்பர் தான். ஆனால் டபுள் நம்பர்லேயே கொஞ்சம் மாறி மாறி வருது. நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சாலும் டபுள் நம்பராக வரும், நாலு நம்பர் வச்சாலும் டபுள் நம்பராக வந்துடும். அப்படி தான் நான் கணக்கு வச்சுருக்கிறேன். என்னோடய கணக்கு அப்படி தான் காமிக்குது. அதனால ஏற்கனவே இந்த நம்பர் இருக்குங்கிறதுனால தான் நான் திரும்ப கொடுக்குறேன். சரிங்களா? திரும்ப வந்து அதே மெத்தட் அதே பேட்டர்ன் பயன்படுத்தி திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மூணு நம்பர் ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. ஏழு நாலு அஞ்சு தொடர்ந்து ப நிறைய இடத்துல பயணிச்சிருக்கு ஒரே மாதிரி இந்த மாதம். அதே மாதிரி மறுபடியும் வர வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டில் எனக்கு இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது, வாய்ப்பு இருக்குது அதிகமாக. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருக்கு. ரெண்டாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளேயே வந்து வின்னிங் முடியிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் இதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு நூறு சதவீதம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.